ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இங்கிலாந்து எதிரான ரெண்டாவது டி20 போட்டியை நாங்கள் தாண்டா வெல்வோம். இங்கிலாந்து அணி ஒன்றும் அவ்வளோ பெரிய அணிலாம் கிடையாது. ரெண்டாவது டி20 போட்டி நாங்கள் ஜெயிச்சு இந்த தொடரையும் நாங்கள் தாண்டா வெல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலாந்து அணிக்கே ஓப்பனாக சவால் விடுற மாதிரி பேசியிருக்காரு இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர். அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டாவது டி20 போட்டி குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, India versus England second T20 போட்டி இன்னைக்கு சென்னை சேப்பாக்கத்தில் தொடங்குதுங்க. கண்டிப்பாக எல்லாருமே இந்த போட்டிக்கோசரம் ஆவலாக இருக்கும். ஏன்னா நம்ம ஸ்டேட்டில் நடக்குதுல்ல. அது குறித்து கம்பீர் என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, நாங்கள் இந்த தொடரை கட்டாயம் வெல்வோம், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன்னா எங்கள் அணி வீரர்கள் ரொம்ப ரொம்ப ஒரு பலம் வாய்ந்த அணி வீரர்களாக இருக்காங்க. அதனால தான் நான் அடித்து சொல்கிறேன், இந்த சீரீஸை நாங்கள் தான் ஜெயிப்போம். இங்கிலாந்து அணி ஒன்றும் எங்கள் அளவுக்கு இங்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு ஒரு கிரிக்கெட் விளையாடணும் தான் சொன்னோம். ஏன்னா முதல் டி20 போட்டி நாங்கள் ஈஸியாக வின் பண்ணிட்டோம். அதனால் இங்கிலாந்து அணி இன்னும் அவங்களோட கிரிக்கெட்டை இந்தியாவில் விளையாடுறது இன்னும் மேன்மைப்படுத்தினா மட்டும்தான் எங்களை ஜெயிக்க முடியும். நாங்கள் இந்த செகண்ட் டி20 போட்டி கட்டாயம் வெல்வோம், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கம்பீர் பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காருன்னே சொல்லலாம். நம்ம இங்கிலாந்து அணிக்கு ஆப்போசிட்டாக விளையாட போகிற செகண்ட் டி20 குறித்து. எஸ், அவர் சொல்கிறது கரெக்டு தான். பட் அவசரப்பட்டு வாய் விடக்கூடாதுங்க தலைவரே. ஏன்னா எப்படி வேணால் மேட்ச் மாறும், சொல்ல முடியாது. இதுக்குன்னு இங்கிலாந்து கூட தான் ஜெயிப்பாங்க. அதனால் நீ அவசரப்பட்டு முன்னே வார்த்தை விடுறது தப்பு தலைவரே. ஓகே, இருந்தாலும் ஓப்பனாக சொல்லியிருக்காருன்னா, கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறாருன்னா அந்தளவுக்கு டீம் நல்லா இருக்குங்க. உண்மையாக இந்திய அணியோட டீம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல ஒரு டீமாக இருக்காங்க. எப்படி சொல்கிறது, பேட்டிங் பவுலிங் ஆல்ரவுண்டர் ஒரு டீமாக இருக்காங்க. அதனால தான் இவர் கொஞ்சம் ஓவராக பேசுகிறாரு. இந்தமாதிரி ஆஸ்திரேலியாவில் பேசியிருந்தால் ஆஸ்திரேலியா குத்தி அமிச்சாங்க நம்மளை, அதுமாதிரி திருப்பி அமிச்சிருப்பாங்க. ஓகே விடுங்க, ஏதோ தலைவன் ஆர்வத்தில் பேசிட்டாரு. இங்கிலாந்து அணி மன்னிச்சிடுங்க எங்கள் தலைவனை. ஓகே பரவாயில்லைங்க, ஜெயிக்கலாம். ஏன்னா சேப்பாக்கும் போது எப்போ பேட்டிங் பிச்சு தான். கண்டிப்பாக டாஸ் வின் பண்ணி இந்திய அணி பவுலிங் தான். இங்கிலாந்து எவ்வளோனா அடிக்கிட்டோ திருப்பி அடிக்கலாம் பொழுது 220 230 அடிச்சா கூட திருப்பி அடிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பிச்சு வந்து நல்ல ஒரு ஃப்ளாட் பிச்சு, பேட்டிங்க்கு ஃபேவரான பிச்சு. அதனால் நம்ம கண்டிப்பாக இந்த டி20 போட்டியை டாஸ் வின் பண்ணால் போலிங் தான் எடுக்கணும். அதுவும் எந்த டீம் வின் பண்ணால் அதாங்க பண்ணுவாங்க, டாஸ் வின் பண்ணால் போலிங் தான் எடுப்பாங்க. பார்க்கலாம் இந்திய அணி எந்த மாதிரி ஒரு இன்னைக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. ஏன்னா வருண் சக்கரவர்த்திலாம் இது ஃபேவரட் கிரவுண்ட், அவரோட சொந்த நாட்டை சொந்த ஸ்டேட்டில் விளையாடுறாரு அவருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மெமரிஸ்லாம் இருக்குங்க. கௌதம் கம்பீருக்கே கூட அவர் பர்சனலாக மெமரிஸ் நல்லா இருக்குங்க. அதனால் நல்ல ஒரு வென்யூ இன்னைக்கு கண்டிப்பாக இந்திய அணியோட அட்டகாசம் தொடரும் தான் நான் நினைக்கிறேன். பார்க்கலாம், நீங்கள் சொல்லுங்கள், இன்னைக்கு இந்திய அணி வெற்றி பெறுமா பெறாதா? உங்களோட பிளேயிங் லெவல் இன்றைக்கி யார் யார் வந்தால் நல்லாயிருக்கும், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லிட்டு மறக்காம கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.